ஆனால் தூத்துக்குடியில் நம்ம கடை வந்து கூட்டுறவு பேங்க், மத்திய கூட்டுறவு பேங்க் பக்கத்தில் இருக்குது. நம்ம கடை பேர் வந்து சந்தோஷ் ஃப்ரூட் ஸ்டால். இப்போ நம்மகிட்ட வந்து சீசன் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் இருக்குது. குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய பழங்கள் எல்லாமே நம்ம தூத்துக்குடியில் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அயனி சக்கை, வாட்டர் ஆப்பிள். இப்போ அயனி சக்கையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மருத்துவ குணமுள்ள பழங்கள் எல்லாமே, அது வந்து ப்ரெஷர், சுகரு, கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடிய பழங்கள், அது எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். அது போக விலை கொஞ்சம் கூட இருந்தாலும் எல்லா மக்களும் விரும்பி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது போக வாட்டர் ஆப்பிள் அதே மாதிரி தான் தண்ணி சத்து அதிகமாக உள்ள பழம். நல்லா வாக்கிங் போகிறதுக்கு இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி சத்து உள்ளது அதிகமாக யூசேஜ் ஆகும். தொண்டைக்கு இதமான உள்ளது. நம்ம நார்மலாக இந்த தண்ணி சத்து உள்ள பழங்கள் இது எல்லாமே, மெடிசன் உள்ள பழங்கள் எல்லாமே நம்ம கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப பழம் வந்து பலாப்பழம் மாதிரியே இருக்கிறதுனால எல்லாரும் வந்து கொஞ்சம் அதிசயமாக வந்து பார்த்து பார்த்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. சின்ன குட்டி பலாப்பழம் மாதிரி இருக்குன்ட்டு. ஆனால் இந்த பலா பழம் பேர் வந்து அயனி சக்கை. இது வந்து நல்லா கர்ப்பிணி பெண்களுக்கு இரும்பு சத்து எல்லாமே நமக்கு நல்லா மோட்டிவேஷன் இது கொடுத்துக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு போறாங்க. அதே மாதிரி இந்த பழம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இது வாட்டர் ஆப்பிள், இது தண்ணி சத்து நார் சத்து அதிகமாக உள்ளது. அதனால இதையும் நல்லா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்க.